வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
அமித்ஷா சொன்ன ஒத்த வார்த்தை, எடப்பாடியிடம் கெஞ்சும் திமுக காப்பாற்றுவாரா கைவிடுவாரா? இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை நாம் உடைச்சி பேசணுங்க. ஒன்று, அமித்ஷா அவர்கள் என்ன ஒரு ஒத்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. எடப்பாடியிடம் திமுக என்ன கெஞ்சுகிறது அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக பேசிவிடுவோம். இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த விவசாயிக்கு ஆதரவு தெரிவிங்க. நானும் பல செய்திகளை தேடி பிடிச்சு கண்டுபிடித்து நீங்களும் நானும் ரசிக்கும்படியாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா எப்படி? அதனால் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்புறம் பாருங்க. முதல்ல திமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்னத்தை கெஞ்சுது அப்படின்னு பார்க்கும்போது, திமுகவை காப்பாற்ற வேண்டும் எடப்பாடி பழனிசாமி, உன்னாலதான் முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கெஞ்சுது. இது ஒரு விதத்துல உண்மைதான். ஏன்னா தேர்தல் வாக்குறுதியாக திமுக ஏகப்பட்டவைய கொடுத்துடுச்சு. அவையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களா இல்லை என்ற விஷயமானது நமக்கு தெரியல. ஆனா மக்கள் மத்தியில மிகவும் பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஒரே ஒரு விஷயம் இந்த நீட்டை ரத்து பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான். ஆனா நீட்டை ரத்து பண்ண முடியுமா? நிச்சயமாக ரத்து பண்ண முடியாது. ஆனா திமுக இந்த நீட்டை ரத்து பண்ண முடியுமா? இல்லை நீட்டை ரத்து பண்றதுக்கான முயற்சிகளை எடுக்குதா? நீட்டுக்கான, அதாவது நீட்டு ரத்துக்கான எந்த முயற்சியும் இது வரைக்கும் திமுக ஆக்கப்பூர்வமாக எடுத்த மாதிரி தெரியல. ஒட்டுமொத்தமாக அரசியல் செய்வது போலதான் தெரியுது. ஒன்று, ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியாக காட்டுது, இல்லையா மத்திய அரசாங்கத்தை குற்றவாளியாக காட்டுது திமுக இந்த நீட்டு ரத்து விஷயத்துல. இப்போ அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு டைம்ஸ் now தொலைக்காட்சிக்கு? ஒரே விஷயம், அதிமுக பாஜக கூட்டணி பேசிட்டு இருக்கிறோம், நிச்சயமாக விரைவில் அதிமுக பாஜக கூட்டணி நல்லபடியாக உருவாகும், பிறகு அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நாங்க விரிவான அறிவிப்பை வெளியிடுவோம், பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் பால் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா அவர்கள் ரெண்டு கோரிக்கை வச்சிருக்கின்றார். முதல் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை மாற்றக்கூடாது. அதற்கான கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவினரோ வைக்கக்கூடாது. அண்ணாமலை தான் தமிழகத்தினுடைய பாஜகவின் முகம், அவருக்கு தான் வாக்கு விழும், அதனால அண்ணாமலையை மாற்ற மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ரெண்டாவது, இத்தனை நாளும் எங்களுடன் ஆதரவாக நின்ற யாரையும் நாங்க இழக்க மாட்டோம்.
பர்டிகுலராக அமித்ஷா அவர்கள் யாரை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டிடிவி தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம் இவங்களை நாங்கள் ஒருபோதும் இழக்க மாட்டோம். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை மாற்றி அதிமுகவுக்கு ஒரு புதிய தலைமையை கொண்டு வந்து அவங்களுடன் கூட்டணி வச்சாலும் வைப்போம். நாங்கள் ஏற்கனவே எங்களை தொடர்ச்சியாக ஆதரிக்கக்கூடியவங்களை நாங்கள் ஒருபோதும் இழக்க மாட்டோம். அதனால எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க வருகின்ற கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று அழுத்தம் தரக்கூடாது, அண்ணாமலை தலைவராகவும் இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அழுத்தம் தரக்கூடாது அப்படின்னு ரெண்டு கோரிக்கை வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் அதிமுக பாஜக கூட்டணியானது பேசப்படுகிறது. தொகுதியெல்லாம் ஏறக்குறைய பார்த்துக்கலாம். எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர். அதை அண்ணாமலை வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு முன்பாகவே அறிவிக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வச்சிருக்கிறார். அதெல்லாம் ஓகே. கூட்டணி உறுதியான உடனே அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதுதான் எங்களுடைய முதல் இலக்கு, மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் பாஜகவுடைய முதல் இலக்கு அப்படின்னு பேசுவாரு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்தித்து விட்டு பத்திரிகையாளர் முன்பாக பேசுகின்ற பொழுது தெளிவுபடுத்தி விட்டார். என்னன்னு, நான் தலைவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது, தொண்டனாக இருந்து கட்சிக்கு வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள்ள இருக்கிறது. எங்கிருந்தாலும் வேலை செய்வேன், எந்த பதவியில் இருந்தாலும் வேலை செய்வேன். மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை அகற்றுவதுதான் எங்களுடைய முதல் வேலை. கட்சியை தான் நாங்கள் முதன்மையாக பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு கட்சியை தாண்டி இன்னைக்கு ஆட்சியை அகற்ற வேண்டும், அதற்கான முன்முயற்சியை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்து தலைவராக மட்டுமல்ல தொண்டராக இருந்தாலும் சரி கட்சிக்காக உழைப்பேன், ஆட்சியை அகற்றுவதற்காக உழைப்பேன் என்று அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக தெரிவிச்சிட்டாரு. அதனால அண்ணாமலை பாஜகவில் தலைவராகத்தான் இருக்கணும் அப்படின்னு அவருடைய எண்ணம் கிடையாது. திமுகவை அகற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு சபதமேற்று செருப்பு இல்லாமல் உழைக்கிற நான் தலைவராக இருந்தா என்ன, தொண்டனாக இருந்தா என்ன, திமுக போனா சரி அப்படின்ற மனநிலைக்கு அண்ணாமலை வந்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் அதிமுகவினர் அண்ணாமலை வேண்டாம் என்று அமித்ஷா இடத்துல அடித்து சொல்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை தலைவராக வேண்டாம் என்று தான் சொல்றாங்க. பாஜகவில் அண்ணாமலை இருக்கவே கூடாதுன்னு சொல்லலை, தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. தலைவராக இருந்தா என்ன தடை? எடப்பாடிக்கு மாசா இருக்குமா இல்லை அண்ணாமலைக்கு மாசா இருக்குமா? பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டா அண்ணாமலை போய் எடப்பாடியுடன் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாருன்னா அண்ணாமலைக்கு தான் மாசான கிரௌடு வரும், கைத்தட்டல் வரும். ஸோ அவர் மாநில தலைவராக இருந்தால் இன்னும் அந்த க்ரௌடும் அந்த கைத்தட்டலும் அதிகரிக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னை தாண்டி செல்வாக்கு பெற்றவரை தன்னுடன் வச்சுக்க விரும்புவாரா? இல்லை அமித்ஷா வச்சுக்க விரும்புவாரா? தன்னை விட செல்வாக்கு மிகுந்தவரை வச்சுக்க மாட்டாங்கள. இது ஒரு இயல்பான அரசியல் கணக்கு. பாஜகவில் வானதி சீனிவாசன் அவர்கள் தலைவராக்கி விட்டு வருகின்ற தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம்.
எப்போதுமே அரசியல் கணக்கில் தன்னை தாண்டி வளர்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள சகித்து கொள்ள மாட்டாங்க தலைமை பதவியில் இருக்கிறவங்க. அந்த மாதிரி தான் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலும் பிரச்சனை ஏற்படுகின்ற அளவுக்கு, அதே மாதிரி பொது தளத்திலும் அண்ணாமலை அவர்கள் பிரச்சனை ஏற்படுகின்ற அளவுக்கு வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடம் வைக்கின்ற கோரிக்கை நியாயமானது. அவர் பார்வையில் இருந்து தன்னுடைய தலைமைக்கு ஆப்பு வந்துருமோ என்ற அச்சத்தினால அவர் வைக்கின்ற கோரிக்கை சரியானது. ஆனால் நடக்கின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அண்ணாமலை தலைவராக இருந்தாதான் அது சாத்தியம். ஏன்னா திமுகவை எடப்பாடி பழனிசாமி துணிச்சலாக எதிர்ப்பாரா என்று தெரியாது. ஆனால் அண்ணாமலை அடித்து நுறுக்குவார். மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க என்ற தைரியம் மட்டும் கிடையாது, தனிப்பட்ட முறையில் திமுக தவறுகளை சகித்து கொள்ள முடியாத ஒரு மனிதராக இருக்கிறாரு. அதனால் திமுக பரம்பரை எதிரி போல நினைக்கிறாரு. அதனால் அண்ணாமலை தான் திமுக எதிராக ஆக்ரோஷமாக களம் இறங்குவார். ஸோ எப்போதும் தடுப்பாட்டத்தை விட எதிர்ப்பாட்டம் தான் வெற்றி பெறும். அண்ணாமலையுடைய ஆக்ரோஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களை கவரும். அதனால் அந்த ஆக்ரோஷத்துக்காவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கணும். ஆனால் என்ன மாதிரியான அரசியல் கணக்கு அமித்ஷா வச்சிருக்காரோ தெரியாது. ஆனால் அதிரடியாக அறிவிச்சிட்டாரு டைம்ஸ் தொலைக்காட்சியினுடைய பேட்டியில், அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நல்லபடியாக போயிட்டு இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி விரைவில் உறுதியாகும். நாங்கள் தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவிக்கின்றோம், திமுக ஆட்சியை அகற்றுவோம், ஊழலை ஒழிப்போம், மொழி மற்றும் இனத்தை வைத்து தமிழ்நாட்டை பிரிக்க வேண்டும், தன்னுடைய தவறை மறைக்க வேண்டும் என்பதற்காக திமுக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நீண்ட நாளாக சொல்லுகின்றோம், தமிழுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு நீங்கள் மருத்துவ கல்லூரியில் மருத்துவம் படிப்பதாக இருந்தாலும் சரி, பொறியியல் கல்லூரியில் பொறியியல் படிப்பதாக இருந்தாலும் சரி, தமிழை கற்றுக் கொடுங்க. தாய்மொழி தான் ஒருத்தனை இலகுவாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தமிழ் மொழிக்கான கல்லூரியோ பல்கலைக்கழகங்களோ எதுவுமே தொடங்குறது கிடையாது. ஆனால் தமிழை காப்பாற்றும் தமிழை காப்பாற்றும் என்று சொல்லிட்டு ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் தருகின்ற திமுக ஆட்சியை அகற்றித்தான் ஆக வேண்டும். தமிழுக்கு திமுக ஆட்சியில் செய்தது என்ன? திருவள்ளுவருக்கு செலவச்சதா? அதை தாண்டி வேற என்ன பண்ணியிருக்காங்க? தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழியா இருக்குதா? வாதாடுகின்ற மொழியா இருக்குதா? கற்பிக்கும் மொழியா இருக்குதா? எந்த பள்ளிக்கூடத்திலேயாவது வந்து தமிழில் கற்பிக்கின்றார்களா? எல்லாம் ஆங்கிலத்தில் தான் கற்பிக்கின்றார்கள். ஸோ இந்த மும்மொழி கொள்கை என்பது திமுகவுடைய இரட்டை நிலைப்பாட்டை காட்டுகிறது. தனியார் பள்ளிக்கூடத்தில் மும்மொழி, அரசு பள்ளிக்கூடத்தில் இருமொழியா? பணக்கார பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மொழி வேண்டுமானாலும் கற்கலாம். ஆனால் அரசு பள்ளி ஏழ்மையான மாணவர்கள் மூன்றாவது மொழி கற்கக்கூடாதா? அதனால் திமுக ஆட்சியானது தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு வளர்ச்சிக்கும் தடையாக இருக்கிறது. திமுகவினர் செய்யாத ஊழல் என்ன?
பொன்முடி ஊழல் செய்யலையா? செந்தில் பாலாஜி ஊழல் செய்யலையா? KKSSR Ramachandran ஊழல் செய்யலையா? இல்லை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஊழல் செய்யலையா? இல்லை யார் ஊழல் செய்யலை? ஊழலில் திளைத்திருக்கக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சி தமிழகத்தில் தொடரணுமா? அதனால விரைவில் நல்ல முடிவு ஏற்படும், 2026 NDA கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு வார்த்தையை உதித்திருக்கின்றார். அதனாலேயோ என்னவோ தெரியல, எடப்பாடி பழனிசாமி கிட்ட திமுகவினர் கெஞ்சுகின்றார்கள். அதுல முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்த கோரிக்கையை வைக்கிறாரு. முதல்வர் முதல்ல என்ன சொன்னாரு? அடா நீங்க டெல்லி போறீங்க, யாரை சந்திக்க போறீங்கன்னு தெரியும், அப்படி யாரை சந்திக்கிறீங்களோ அவங்க கிட்ட வந்து நம்ம தமிழகத்துக்கு இருமொழி கொள்கை தான் ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு வாங்க, புதிய கல்விக் கொள்கை தயவு செய்து வந்து நடைமுறைப்படுத்தாதன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னாங்க. நீங்க கோரிக்கை வைங்க, அவங்க நடைமுறைப்படுத்துறாங்களோ இல்லை கைவிட்டு போறாங்களோ பின்னாடி பார்க்கலாம், ஆனால் சந்திக்கின்ற போது தமிழகத்தின் சார்பில் கோரிக்கை வச்சுட்டு வாங்க அப்படின்னாங்க. இரண்டாவது, தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்கணும், அதை கேட்டுட்டு வாங்க அப்படின்னாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேச போனாரா இல்லை கூட்டணி ஒத்து வராது என்று சொல்ல போனாரோ என்ன தெரியாது. ஆனால் 3 கார்கள் மாறி போய் அதிகாலையில் டெல்லி சென்று நம்ம அமித்ஷாவை இரவு பொழுதுல சந்தித்தாரு. அப்படி சந்திக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பேசணும்னு சொன்னார். உடனடியாக முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையிலே நம்ம கோரிக்கை வச்சோம், எடப்பாடி பழனிசாமி அதை நிறைவேற்றியிருக்கின்றார், அவருக்கு ஒரு நன்றி அப்படின்னு சொன்னார். பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இன்னொரு கோரிக்கை வைக்கிறாரு முதல்வர். அடுத்த முறை எப்படியா இருந்தாலும் கூட்டணி பேச போவீங்க, அந்த தருணத்தில் இந்த வகுப்பு வாரிய திருத்த மசோதா இருக்கு இல்லையா, அதை நிறைவேற்றக்கூடாது, தயவு செய்து திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு வந்து உங்க அமித்ஷா கிட்ட கோரிக்கை வைங்க அப்படின்னு நம்ம முதல்வரே வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கோரிக்கை வச்சிருக்கின்றார். ஸோ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரும் போல நினைச்சிட்டார் பொழுது, நாம் வந்து எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம், ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமித்ஷா போய் சந்திக்கிறாரு, அவர்கிட்ட கோரிக்கை வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முதல்வர் வந்து எதிர்கட்சி வரிசையிலிருந்து எடப்பாடி கிட்ட கோரிக்கை வைக்கிறாரோ தெரியல. இல்லை அமித்ஷா கூட்டணி என்ற ஒத்த வார்த்தை சொன்னாரு, எப்படியா இருந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்காக பாஜக தவியாய் தவிக்கிறது, அதிமுக அழுத்தம் கொடுத்தா நிச்சயமாக இந்த வகுப்பு வாரிய திருத்த மசோதாவை விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. எடப்பாடி பழனிசாமி கிட்ட வலிந்து கோரிக்கை வைக்கிறாரு, கெஞ்சுறாரு நம்ம முதல்வரே. சரி, முதல்வர் தான் இப்படி அடுத்தடுத்த கோரிக்கையை எடப்பாடி கிட்ட வைக்கிறாருன்னு பார்த்தா நம்முடைய தங்கம் தென்னரசு, நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சென்னையில் தர்ஷினி என்ற மாணவி நீட்டு தேர்வை கண்டு பயந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் திமுக ஆட்சி வந்த பிறகு 19 பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த நீட்டு தேர்வு அச்சத்தின் காரணமாக. அதனால திமுக அரசாங்கம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஸோ 19 மாணவருடைய இரத்த கரையானது திமுக அவனுடைய கரங்களில் தான் படிந்திருக்கிறது. அந்த பாவம் சும்மா விடாது அப்படின்னு சொன்னார். ஓ, நீட்டை ரத்து பண்ணணும் என்ற அக்கறை நம்ம எடப்பாடி பழனிசாமி இருக்குதோ அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கைன்னு பார்க்கும்போது, நீங்கள் அமித்ஷா சந்திப்பீங்க இல்லையா, அந்த தருணத்தில் தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேண்டாம், தயவு செய்து ரத்து பண்ண சொல்லுங்க அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட மீண்டும் கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ அமித்ஷாவை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி நீட்டை ரத்து பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கணுமா? நீங்கள் நீட்டை ரத்து பண்ணாதான் உங்களோட கூட்டணி என்று வெளிப்படையாக சொல்லுங்க. மக்கள் நலன், மாணவர் நலன், அதற்காக தான் பாஜகவுடன் கூட்டணி என்றால் தமிழ்நாட்டு மக்கள் நலன், தமிழ்நாட்டு மாணவர்கள் நலன், நீட்டு ரத்தான நலன் தானே, அதை தானே நீங்களும் விரும்புறீங்க. நீட்டை ரத்து பண்ணுங்க, கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லுங்க. உங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், சுய விருப்பங்கள் இவற்றையெல்லாம் தூக்கி எட்ட போட்டுட்டு பொதுநலத்துடன் சிந்தித்து பாஜகவுடன் கூட்டணி வைங்க அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. மொத்தத்தில் நிதி வேண்டுமா எடப்பாடி பழனிசாமி, மசோதா ரத்து பண்ணணுமா எடப்பாடி பழனிசாமி, புதிய கல்விக் கொள்கை ரத்து பண்ணணுமா எடப்பாடி பழனிசாமி, நீட்டு ரத்து பண்ணணுமா எடப்பாடி பழனிசாமி, இப்படி எல்லாமே எடப்பாடி பழனிசாமி என்றால் தமிழகத்தில் எதற்காக திமுக ஆட்சியில் இருக்கணும்? ஆட்சியும் கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி நீ பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கோ, தமிழகத்துக்கு நல்லதை கொண்டு வா அப்படின்னு விட்டு போலாமே. மொத்தத்தில் பாஜகவுடன் கூட்டணி என்ற உடனே திமுகவுக்கு பயம் வந்துடுச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இத்தனை கோரிக்கை வச்சோம், ஆனால் கூட்டணி மட்டும்தான் வச்சாரே கண்டு வெற்றி பெற வேண்டும் என்று வியூகத்தை வகுத்தாரே அன்றி, ஆனால் அந்த கூட்டணி மக்கள் நலன் சார்ந்து கிடையாது. ஆளுங்கட்சியாகவே இருந்தாலும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட வரிசையாக கோரிக்கை வச்சோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எந்த கோரிக்கையாவது நிறைவேற்றினாரா அப்படின்னு கோரிக்கை வச்சதே வந்து அரசியலாக மாற்றி அடுத்த கட்ட தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை தானே வைக்க சொல்றீங்க, நான் கோரிக்கை வைக்கிறேன், நிறைவேற்றுவதும் நிறைவேற்றாததும் அமித்ஷாவிடம் இருக்கிறது. வாக்குறுதி தந்த நீங்களே வந்து கோரிக்கை நிறைவேற்றாத போது தமிழக மக்கள் நலன் சார்ந்து நான் ஏன் அமித்ஷா கிட்ட கோரிக்கை வைக்கக்கூடாது, நான் கோரிக்கை வைக்கிறேன், அவங்க நிறைவேற்றுகின்றார்களா என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக வைக்கின்ற எல்லா கோரிக்கையும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட கொண்டு செல்கின்றார். நான் அங்கிட்ட பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நிறைவேற்றுவதும் நிறைவேற்றாததும் அவங்களுடைய பொறுப்பு அப்படின்னு பால தூக்கி மத்திய அரசாங்கத்துக்கு பக்கத்தில் போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி திமுகவிடம் இருந்து தப்பிக்கின்றார். அமித்ஷா சொன்னார் அதிமுக பாஜக கூட்டணி என்ற ஒத்த வார்த்தை. இப்போ பாருங்க, முதல்வர் இருந்து அமைச்சர் பெருமக்கள் இருந்து எல்லாரும் கெஞ்சி தீர்க்கிறாங்க. மொத்தத்தில் திமுக கெஞ்சுவதும் எடப்பாடி பழனிசாமி மிஞ்சுவதும் இது கெஞ்சல் மிஞ்சலாக போக போதா, இல்லை திமுக கெஞ்சுதே அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி காப்பாற்றி விட போறாரா?
ஏன்னா நீட்டை ரத்து பண்ணலைன்னு வச்சுங்களேன், வாக்கே கேட்க முடியாது. தமிழக மக்கள் மனங்களில் ஆழ பதிந்திருக்குது நீட்டை நீக்குகின்ற ரகசியம். அதனால திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். அவங்க ஒன்றா உருட்டலாம், மத்தியில் ராகுல் காந்தி தலைமையில் ஒரு ஆட்சி வந்திருந்தால் நாங்கள் நீட்டை ரத்து பண்ணியிருப்போம், அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க என்ன வேணாலும் உருட்டலாம். ஆனால் திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி வந்த உடனே நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு கொடுக்கல. நாங்கள் போனால் ஒத்த கையத்தில் நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு தான் தந்தாங்க. அதனால் திமுகவுக்கு பெரிய ஆப்பே வந்து இந்த நீட்டு தான். ஸோ எடப்பாடி பழனிசாமி கிட்ட கெஞ்சி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கெஞ்சுதலை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கிட்டு நீட்டை ரத்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாரா? ஸோ எடப்பாடி காப்பாற்றுவாரா, கைவிட்டுருவாரா? எடப்பாடி பழனிசாமி என்ன மத்தியில் இருக்கின்றாரா ஆட்சியில், இல்லை சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியாக இருக்கின்றாரா நீட்டை ரத்து பண்ணுறதுக்கு? ஸோ அரசியலுக்காக திமுக கோரிக்கை வைக்குது. அந்த அரசியலை எடப்பாடி பழனிசாமி எப்படி கையாள போகின்றார் என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி விட்டது. தமிழகத்தில் அரசியல் மாற்றம் வரப்போகுது, ஆட்சி மாற்றம் வரப்போகுது. அந்த நல்ல நாளை எதிர்நோக்கி நாமளும் காத்திருப்போம். நன்றி நண்பர்களே.